முயற்சியால் ஆயன்குளம் அதிசய கிணற்றிற்கு மணிமுத் News seven Tamil செய்தி வெளியிட்டதன் முயற்சியால் ஆயன்குளம் அதிசய கிணற்றிற்கு மணிமுத்தாறு நான்கு ரீச்சிலிருந்து தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. இதனால் நிலத்தடி நீர்மட்டம் உயர்ந்து வருகிறது. இதனால் அப்பகுதி விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் விஜய் பிராங்க்லின் வழங்க கேட்கலாம். வணக்கம் Vijay Franklin, news seven Tamil சார்பாக செய்தி வெளியிடப்பட்டதன் வாயிலாக அங்கு விவசாயிகளுக்கு இது எத்தகைய மாற்றத்தை கொடுத்திருக்கிறது, எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் என்ன இந்த கிணற்றை பொறுத்தமட்டில்?
நிச்சயமாக கனகதாரா, நெல்லை மாவட்டம் திசையன்விளை தாலுகா முதுமுத்தன்மொழி ஊராட்சிக்குட்பட்ட ஆயன்குளம் அதிசய கிணற்றுக்கு வெள்ள நீர் கால்வாய் வழியே தண்ணீர் வருகிறது. இதனால் சுற்றுவட்டார விவசாயிகள் பெரும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். கடந்த பருவமழை காலங்களில் உபரியாக வரும் வெள்ள நீரை திசையன்விளை அருகே உள்ள ஆயன் படுகை ஆயன்குளம் படுகை நிரம்பியதும் படுகையிலிருந்து அருகே உள்ள கிணற்றுக்குள் திருப்பிவிட்டனர். அப்போது அதிசய கிணறு வினாடிக்கு சுமார் மூவாயிரம் கன கனஅடி தண்ணீர் உள்வாங்கியது. இதை அப்போதைய ஆட்சியர் விஷ்ணு, சபாநாயகர் அப்பாவு ஆகியோர் அதிசய கிணற்றை பார்வையிட்டு சென்னை ஐஐடி குழுவினரை கொண்டு ஆய்வு செய்தனர். ஆய்வின் முடிவில் கிணற்றுக்குள் முழுக்க கால்சியத்திலான சுண்ணாம்பு அமைந்த நீரோடைகள் இருப்பதாகவும், இந்த நீரோடைகள் மூலம் கிணற்றுக்குள் உள்வாங்கும் நீரானது சுற்றுவட்டாரத்தில் உள்ள முப்பது கிலோமீட்டருக்கும் மேற்பட்ட கிராமங்களில் உள்ள கிணறு நீர்மட்டம் உயர்வு உயரவும், கடலில் உள்ள உப்புநீர் நிலத்தடி வழியே உட்புகாலம் உட்புகாமல் தடுப்பதாகவும் ஆய்வு முடிவில் தெரிவித்தனர். மேலும் மழைக்காலங்களில் இந்த அதிசய கிணறு மூலமாக சேமிக்கப்படும் நீரினை கோடை காலங்களில் பயன்படுத்துவதற்கு பயன்படுத்திக் கொள்ளலாம் எனவும் தெரிவித்துள்ள நிலையில், தமிழக அரசு பொதுப்பணித்துறை மூலம் இதற்கென தனி நிதி ஒதுக்கி ஆயன்குளம் படுகையில் இருந்து கிணற்றுக்கு தனி கால்வாய் மற்றும் சட்டர் அமைத்து கிணற்றின் சுற்று சுற்றுப்புறங்களையும் காங்கிரீட் சுவர்கள் சுவர்கள் அமைக்கும் பணிகள் முறையாக அமைக்காமல் விட்டதால் அதிசய கிணறு முழுவதும் மண்ணால் மூடியது. இது குறித்து News7 Tamil செய்தி வெளியிட்டது. அதன் எதிரொலியாக முறையாக காங்கிரீட் சுவர்கள் அமைக்கப்பட்டது, கிணறு தூர்வாரப்பட்டது. அதற்கு விவசாயிகள் News7 Tamil தொலைக்காட்சிக்கு செய்தி வெளியிட்டதற்கு விவசாயிகள் நன்றி கூறினர். மேலும் சென்ற ஆண்டு வடகிழக்கு பருவமழை சரியாக பெய்யவில்லை. இதனால் அதிசய கிணறு வறண்டு போன வறண்டு கிடக்கிறது. இதனால் பல ஆண்டுகளாக பயிரிட்ட தென்னை மரங்கள் சாய்ந்து வருகிறது. ஆகவே மணிமுத்தாறு நாலாவது ரீச்சிலிருந்து தண்ணீர் திறந்து விட வேண்டும் என்ற நமது News7 Tamil செய்தி தொலைக்காட்சி வெளியிட்டது. இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை பெய்ததால் தாமிரபரணி ஆற்றிலிருந்து வெள்ளப்பெருக்கு ஏற் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனால் கடந்த வாரம் திணையூரணி அணையில் இருந்து வெள்ள நீர் கால்வாய்க்கு சபாநாயகர் அப்பாவு தண்ணீர் திறந்து வைத்தார். அந்த தண்ணீர் அதிசய கிணற்றுக்கு வழங்கப்படும் எனவும் கூறப்பட்டது.
விவரங்களுக்கு நன்றி விஜய் பிராங்க்லின்.